வணக்கம் நண்பர்களே, இன்றைய தேவியின் பயணம். உன் துன்பமான தருணங்களில் என்னவென்றே தெரியாதது போல் நடந்து கொண்டவர்களை உன் மகிழ்ச்சியான தருணங்களில் யார் என்றே தெரியாதது போல் கடந்து செல்.
நண்பர்களே, பொதுவாக நம்ம வாழ்க்கையில் வந்து நிறைய பிரச்சனைகளை பார்த்துட்ருப்போம். அந்த நேரத்தில் நம்மளோட பக்கத்தில் இருக்கவங்க கூட அந்த பிரச்சனைகளெல்லாம் தெரிஞ்சும் தெரியாதது போல் அவங்க போக்கில் போயிட்டே இருப்பாங்க. ஆனால் நமக்கு ஆறுதல் சொல்லக்கூட அந்த நேரத்தில் அவங்க வரமாட்டாங்க. ஆனால் நம்ம வாழ்க்கையில் இருக்க பிரச்சனை அப்படியே இருக்காது, மாறும். கண்டிப்பாக மகிழ்ச்சியான தருணங்களும் வாழ்க்கையில் வரும். ஆனால் அந்த நேரங்களில் நீங்கள் அவங்க யாருன்னே தெரியாதது போல் நீங்கள் அதை கடந்து போயிருங்க. ஏன்னா அவங்க கஷ்டத்தில் இல்லாத எந்த உறவுகளுமே சந்தோஷத்தில் இருக்க வேண்டிய தேவையும் இல்லை.
ஒருவர் உன்னை மதிப்பதால் நீ உயர்ந்து விடப் போவதில்லை, இகழ்வதாலும் நீ தாழ்ந்து விடப் போவதும் இல்லை. என்றுமே நீ நீயே என்பதை வாழ்க்கையில் புரிந்து கொள்.
ஒருத்தவங்க வந்து உங்களை மதிக்கிறதுனால நீங்கள் உயர்ந்து பெரிய ஆளாக ஆயிர போகிறதும் இல்லை. அதே மாதிரி உங்கள் இகழ்வதால் நீங்கள் தாழ்ந்து போகிறதும் கிடையாது. எப்போவுமே நீங்கள் நீங்களாகவே இருங்க, அதுதான் வாழ்க்கை.
நன்றி நண்பர்களே.